ஏக்கா, நீ அடி வாங்கிட்டியா?
இல்லையடி. ஆமா, நீ அடி வாங்குனியா?
இல்லையேக்கா, நானும் வாங்கலையே. இன்னைக்கு பார்த்து என் மாமியாக்காரி ரொம்ப ரொம்ப நல்லவளா மாறிட்டா. ஒண்ணுமே பிடிபடலக்கா, ஒண்ணுமே பிடிபடல.
எடி சீக்கிரம் வாடி, நான் ஒரு ஐடியா யோசிச்சு வச்சிருக்கேன், சீக்கிரம் வாடியா.
ஏக்கா எங்கட நிக்க?
கோயிலுக்கு மாமியா இருக்கால, அவ வீட்டுக்கிட்ட சீக்கிரம் வாடியாடி. அட பாவி மல்லிகா, எடி மல்லிகா.
ஏக்கா ஏக்கா எங்கட நிக்கக்கா? குத்து மதிப்பாதான் உன் குரல் கேட்டு வாரேன். ஏக்கா
என்னதாண்டி நிக்கே? எடி உன் தலையில என்னடி பெரிய பேண்டடா போட்டு வந்திருக்க? எங்கட உளுந்து மண்டைய உடைச்ச?
ஏக்கா இந்த மனுஷன் இருக்காம்ல, அதான் என் புருஷன், அவன்தாக்கா, அவன்தான் என் புருஷன். மதிப்பு இல்லாம பேசுதாளன்னு நினைச்சுக்கிடாதக்கா. மனுஷனா அவரு அடி என்ன அடிச்சு மண்டையை பேத்து உடச்சி அனுப்பி விட்டுருக்காருக்கா. ரத்த குப்பு குப்புன்னு சாடிச்சு. நான் தான் அந்தால ஒரு கப்புல பிடிச்சேன், கப்பு நிறைஞ்சிட்டு அந்தால வேற வழி இல்லாம கடைக்கு வந்து ஒரு பேண்டனை எடுத்து ஓட்டிக்கிட்டு வாரேன்.
எடி நீ எதுவும் வாய் பேசியிருப்ப, சும்மையா இருந்திருப்ப, உன் வாய் சும்மா இருந்திருக்காது, அதான் அவரு மண்டைய உடைச்சிருப்பாரு.
அக்கா அப்படி சொல்லாதக்கா, இந்த மனுஷனுக்கு சப்போர்ட் பண்ணாதக்கா. ஏக்கா நான் எங்கக்கா பேசினேன், எங்க பேச விட்டாரு? மொத அடியே வாயில தான், அதுக்கப்புறம் தான் மண்டையை பேத்தாரு.
எடி என்ன பிரச்சனை, யாது பிரச்சனை?
அதுதானக்கா தெரியல, மனுஷா சாப்பிடுதேரா அப்படின்னா ஒரு வார்த்தை கேட்டேன், உடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாருக்கா. என்ன கிறுக்கு பிடிச்சுன்னு தெரியலக்கா. இந்த கனிக்கு மாப்பிள்ளைக்கு கிறுக்கு பிடிக்கல, அதே மாதிரி இந்த மனுஷனுக்கு இன்னைக்கு கிறுக்கு பிடிச்சிட்டுக்கா. வேற என்னத்தை சொல்ல, என் தலையெழுத்தே இப்படிதான் இருக்கு. ஏக்கா போயிட்டு வரேன்னா.
எங்கிட்டி போற?
போகும்போதே எங்க போறேன்னு கேக்கா, விளங்குமா?
எடி எங்க போறேன்னு சொல்லிட்டு போ. ஆஸ்பத்திரிக்கே போற?
இல்ல
வேற எங்கிட்டி போற? எடி எனக்கு தெரிஞ்சு போச்சுடி, உன் மாப்பிளைக்கு மேல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன், அப்படிதானே? அதுக்கு தானே போற? எடி நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா அப்படிதான் தெரியுது. எடி மூக்காண்டி பாவம் டி, அடிச்சிட்டு கொடுத்தாலும் வாங்கி தின்னுக்கிடுவா. அப்படியாப்பட்ட மனுஷன் இன்னைக்கு என்னவோ தெரியாதனமா திடுதிப்புன்னு ஒண்ணு அடிச்சிருப்பான். அவன் என்ன கோபத்துல இருந்தாலும் தெரியல, என்ன வரதாலும் விட்டு தள்ளுடி. எடி போலீஸ் ஸ்டேஷன் போவாத. எடி போலீஸ்காரர் ஒரு மிரட்டு மிரட்டினாலே உன் மாப்பிளை தாங்கிக்கிட மாட்டான். ஒரு அடி அடிச்சா அவ்வளவுதான், சுருண்டு விழுந்துருவான்.
நான் உங்ககிட்ட இப்ப போலீஸ் ஸ்டேஷன் போறேன்னு சொன்னேனா?
சொல்லல, பார்த்தா அப்படிதானே தெரியுது.
கைய விடு, கைய விடுக்கா, நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போறேன், பின்னால வராத.
அடப்பாவி கிறுக்கு பிடிச்சவா, எங்க போறான்னு தெரியலையே. எடி அடிய வாங்கல வாங்கலன்னு சொன்ன, கடைசியில தலையில அடிய வாங்கிட்ட போல இருக்க.
எப்படியோ பேண்டட போட்டாச்சு.
அடி வாங்கல அடி வாங்கலன்னு சொல்லிட்டு கடைசியில அடிய வாங்கிட்டு வந்துட்டேன். நான் தான் இப்ப அடி வாங்காம நல்லா இருக்கேன் குத்துகல்லாட்டம்.
ஏக்கா நான் வேணா ரெண்டு குத்து விடட்டா மண்டையில?
வேண்டா தாயே, நான் மட்டும் பைத்தியக்காரியா? எட்டி இப்ப என்னடி செய்ய?
கவலைப்படாதுக்கா, வா என் கூட சொல்லுது. மூஞ்சி அப்படி வைக்காத, நல்ல சிரிச்ச மாதிரி வா.
உனக்கு என்ன வாங்காத முடிஞ்சிட்டு எனக்கு அடி உழலையே, அதான் கவலையா இருக்கு.
வா வா பாத்துக்கிடுவோம்.
அம்மா தாயே.
அம்மா தாயே.
எம்மா தாயே.
ஏக்கா என்ன இதெல்லாம்? நெடுமாறி இங்க எதுக்கு வந்திருக்க?
மல்லிகா, நீ எதுக்கு வந்திருக்கியோ அதுக்கு தான் நாங்களும் வந்திருக்கோம்.
அட பாவிகளா, எல்லாம் தெரிஞ்சு போச்சா இவளுக்கு? அக்கா, நான் உன்கிட்ட பேசிட்டு வரும்போது நல்லதானே இருந்தேன், அதுக்குள்ள எங்க போய் மண்டையை உடைச்சிட்டு வந்தேன்? எல்லாம் என் மாப்பிள்ளை தான் விட்டு என் மண்டையை உடைச்சாரு. அட பாவி, சோத்துக்குள்ள பெரிய முழு பூசணிக்காவ மறைக்கால.
என்ன சோத்துக்குள்ள பூசணிக்காவ மறைக்கும் நினைக்கியோ?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ஆமா, உனக்கு எப்படி அடிபட்டுச்சு?
என் மாமியாரி என் மாப்பிள்ளை சொல்லி கொடுத்து சண்டை போட வச்சா. அதனால என் மாப்பிள்ளை வந்து என் மண்டையில ஒரே போடா போட்டாரு. அதெல்லாம் ரத்தமா வந்துச்சு. ஒரு கப்பு நிறைய பிடிச்சே, அதையும் தாண்டி வந்துச்சு. அதனால அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம ஒரு பேண்டடை வாங்கி ஓட்டிட்டு வாரேன்.
பாவி மக்கா, இது நம்ம கதை மாதிரிலாம் இருக்கு. சரி என்னன்னு போட்டு இவளோட்ட வாயை கொடுத்தோம், அதுக்கப்புறம் நம்மளும் தியார எழுத்து தெருல விட்ட மாதிரி விட்டுருவாளுவா. நம்ம சொல்லப்படாது, இவளோட்ட ஒண்ணு வாயை கொடுத்துடப்படாது. மல்லிகா வந்த கதையை பாரு, வாயை பார்க்காத.
ஏக்கோ ஏக்கோ, வீட்டுல யாரும் இல்லையாக்கோ?
ஏக்கோ ஏக்கோ,
நம்மள மாதிரியே கப்பி அடிக்காடுவோமா, வேற வேலையே இல்லை இவளுக்கு. நம்ம இனிமே எம்மா எம்மான்னு கூப்பிடும்.
எம்மா தாயே, நல்லவங்கள நாளும் தெரிஞ்சவங்கள, வீட்டுக்குள்ள யாருமா இருக்கா? கொஞ்சம் வெளியில வந்து லேசா எட்டி பாருங்களா. தாயே,
பழைய கஞ்சி. ஏடி நீ மல்லிகா தானே?
ஆமா.
ஏடி நீங்க மரகதம் நெடுமாறி தானே? ஆமா.
ஆமா.
ஏடி மல்லிகா, நான் தெரியாம கஞ்ச கொண்டு வந்துட்டோம் டி. நானும் எம்மா தாயே எம்மா தாயேன்னு கூப்பிட்ட உடனே நானும் யாரோ எவரோ நினைச்சிட்டேன். இப்படி நீங்க மூணு பேரும் ஒத்துமையா வந்திருப்பியன்னு எனக்கு தெரியாதுல்ல. ஏடி மல்லிகா, ஏன் மண்டையில பெருக்கல் அடையாளம் வகுத்தல் அடையாளம்லாம் போட்டு விட்டுருக்கு? சின்ன வயசுல பெருக்கல் வகுத்தெல்லாம் படிக்கலையோ?
பெருக்கல் பெருக்கல்.
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் பெருக்கல் வகுத்தல் எல்லாம் போட்டு விட்டுருக்கு? எல்லாரும் பெருக்கல் வகுத்தல் ஒரேடியே படிக்கலா? முதியோர் கல்வியில சேர்ந்துட்டேலா?
இல்ல.
பின்ன என்னடி, வாயை திறந்து சொல்லு. வாயை ஆணு பொளந்திருக்க, வாய்க்குள்ள கொசு பள்ளி எல்லாம் பேராம.
ஏக்கோ, என் சோக கதைய கேளுக்கோ.
ஏடி இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த, அதுக்குள்ள என்னாச்சு? ஏன் உனக்கு என்னடி சோகம்? ஆமா, எக்கா எக்கான்னு கூப்பிடுதியே, யார கூப்பிடுத?
வேற யாருக்கோ, உங்களை தாக்கோ.
ஏடி எனக்கு என்ன சின்ன வயசாட்டி, எனக்கு தான் கொஞ்சம் 60 வயசுக்கிட்ட ஆகுதே. சும்மா ஆச்சின்னு கூப்பிடு, ஆச்சின்னு கூப்பிட்டா தான் நல்லா இருக்கு.
எல்லாரும் ஆச்சிலா அக்கா அக்கான்னு கூப்பிடுன்னு சொல்லுதாவோ, நீங்க என்ன அக்கா மாதிரி ஜம்முன்னு இருந்துட்டு ஆச்சின்னு கூப்பிடுன்னு சொல்லுதியா? எனக்கு ஒன்றும் புடிபடல.
இருக்கட்டும் டி, எங்க ஊர்ல எல்லாம் என்ன எல்லாரும் ஆச்சி ஆச்சின்னு கூப்பிட்டு பழகிட்டா, நீ ஆச்சின்னு கூப்பிடு.
சரி ஆச்சி.
பாவி மக்கா அலப்பறைய ஆரம்பிச்சிட்டால. எம்மா நம்மளுக்கு முந்தி விடுவாளோ? ஆச்சி.
அட பாவி, முந்திக்கிட்டால ஆச்சி கீச்சிங்க. டி அழாதடி, ஏன் திடீர்னு இப்ப என்ன பிரச்சனை?
ஆச்சி, நான் சொன்ன கதையை கேளுங்க.
அட பாவி மரகதுக்கா, நம்ம முந்தணும்னு பார்த்தா இவ ஆச்சி பூச்சின்னு அடுத்தாப்புல முந்திட்டாளே.
ஏடி நீனு ஏன்டி அழுதுட்டு இருக்க? ஏன் உனக்கு என்ன பிரச்சனையா?
ஆமாச்சி, பிரச்சனைதான் பிரச்சனைதான், பிரச்சனையே வாழ்க்கையெல்லாம் இருக்கு.
அட பாவி மரகதக்கா, இப்போ இவளுக்கு பிரச்சனை வந்துச்சு? ஒரு பிரச்சனையும் இல்லையே, அவ நல்லதானே இருந்தா. யாச்சி யாச்சி, எல்லாரும் வந்திருக்கே ஒன்னா, யாருக்கு தான் பிரச்சனை இல்ல? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கதான் செய்யுது. ஒவ்வொருத்தரா சொல்லுங்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு தீர்த்து வைக்கேன்.
யாச்சி, என் மாப்பிள்ள இருக்கார்ல, பெரிய கல்லதுக்கி மண்டையில போட்டு என் மண்டையை பியாத்து போட்டாரு.
யாரு? ஓ மாப்பிள.
ஆமாச்சி, என் மாப்பிள்ளதான். அது பாவி மனுஷன், படு பயங்கரமான மனுஷன். என்ன போட்டு பாடாப்படுத்தி என்னை கொல்லு கொல்லுன்னு கொல்லுதாரு. அடி அடி அடிச்சு கொண்டே போட்டாரு. இன்னைக்கு பார்த்தேலா, பெரிய கெட்டு மாதிரி போடலான்னு பார்த்தேன். பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்கேன் தான் அதனால சின்ன பேண்டை வாங்கி ஓட்டிட்டு வந்திருக்கேன். சின்னதா இருக்குன்னு நினைச்சு காயம் சின்னதுன்னு நினைச்சிடாதீங்க, ரொம்ப பெருசு, உள்ள ஆழமா பட்டிருக்கு.
அப்படியா? ஆஸ்பத்திரிக்கு வாயா.
அப்படி போடுங்க அருவாளை.
ஆஸ்பத்திரி கூட்ட போட்டுமா போட்டுமா பாப்போம்.
மல்லிகை வண்ட வளமோ தண்ட வளம் ஏறியாச்சு.
ஆஸ்பத்திரிக்கா? எம்மா ஆஸ்பத்திரிக்கு போனா நம்ம தொலைஞ்சோம். இந்த பொம்பளை பொல்லாத பொம்பளையா இருக்கும் போல இருக்க. கடவுளை என்னன்னு சொல்லி சொல்லி ஏமாத்த.
ஏடி, என்னடி எங்க யோசனை?
ஆஸ்பத்திரிக்கு வேண்டாம், எனக்கு ஊசினாலே பயம் வேண்டாம். ரத்தம்லாம் நின்னுட்டு காயம் மட்டும்தானே, அது 2 நாள் ஆறிரும். ரொம்ப மாதிரி மயக்கமா வருது. என் புருஷன் சரியான சாப்பாடு கூட போட மாட்டேக்கா.
உங்க ரெண்டு பேரும் பிரச்சனையை சொல்லுங்க. நான் பேசிட்டு இருக்கேன், ஊடையில அங்க போய் என்ன பிரச்சனைன்னு அங்க போய் கேக்கு இந்த பொம்பளை. எடி, கண்ணுக்கு நேரா பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்கியோ?
அது அப்படிதான் ஆச்சு. ஏண்டா ஏகப்பட்ட கொடுமை, மாமியா கொடுமை, மாப்பிள்ளை கொடுமை, எந்த கொடுமையை நான் சொல்ல. அடினா அடி, அப்படி ஒரு அடி. என் மாப்பிள்ளை கிட்ட என் மாமியா சொல்லி கொடுத்து ஒரே அடி.
ஒரே அடியில இப்ப மண்டை உடைஞ்சிட்டா?
ஆமாச்சி, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். ஒரே அடிதான், ஒத்த அடி.
என்னடி ஒரு மாதிரி நிக்க?
அடி வாங்குறோம்ல, அதான் ஒரு மாதிரி தலையை கிறங்கிட்டு வருது.
இப்போ 3 பேருக்கு என்ன வேணும்?
அப்படி கேளு காச்சி. அன்னைக்கு கனி மட்டும் அம்மா மாப்பிள்ளை கிட்ட அடி வாங்கின உடனே அவளுக்கு மட்டும் ஆர்லிஸு ஆரஞ்சு ஆப்பிள்னு ஏகப்பட்ட மறந்துட்டேன் 1000 ரூபா துட்டு எல்லாத்தையும் கொடுத்துருக்கியா. அதுல ஏதாவது ஒன்னு ரெண்டாவது தந்தா கொள்ளம் போல இருக்கு.
ஆமாச்சி, ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம். மாமியா கொடுமை, மாப்பிள்ளை கொடுமை இல்ல. ஏதாவது கொஞ்சம் துட்டா தந்தா கூட பரவாயில்ல, பழங்கிழம்பெல்லாம் நான் கூட வாங்கி தின்னுக்கிட்டோம்.
ஆமாஜி, பழங்களம்லாம் கொண்டுட்டு போனா என் மாப்பிள்ளை வாங்கி தின்னுபிடுவாரு, என் மாமியாரும் அதுக்கு அடுத்தாப்புல. அதனால துட்டுக்கிட்டு இருந்தா கூட அது கொடுத்தா போதும், நாங்க அப்படியே கொண்டுட்டு போயிருவோம் மறைச்சி.
அப்ப எனக்கும் துட்டாவே தந்திருக்க, ஒரு 1000 ஒரு 5000 தாக்கலாம். உதவி நாங்க எப்பவுமே மறக்க மாட்டோம்.
சரி, கஞ்ச கொண்டு வீட்டுல வச்சுட்டு துட்டை எடுத்துட்டு வரேன். இவ்வளவு நல்ல பொம்பளையா இருக்கல, துட்டுன்னு சொன்ன உடனே வாடி போய் எடுத்துட்டு வரேன்னு போயிட்டாள. எம்மா இப்படி தெரிஞ்சா கூட 5000 சேர்த்து 10,000 ரவுண்டா கேட்டிருக்கலாமே.
ஏடி, எப்படி இவன் மல்லிகை கேட்டா பத்தியா? எம்மா படு பயங்கர ஆள்டி. எனக்கு கூட கேட்கறதுக்கு பயமா இருந்து பாத்துக்கோ. 1000 ரூபா தான் தருவான்னு நினைச்சேன், இவ 5000 கேட்டிருக்கா பத்தியா? எப்படி 5000 ரூபா கிடைச்சு போவோம். எப்படி இந்த மாசம் செலவுக்கு படு பயங்கர ஜோரா செலவழிக்கலாம்.
ஆமாக்கா, இன்னைக்கே இடியாப்போ பாயா அப்படி இப்படி வாங்கி சாப்பிடணும் சரியா? இந்த துட்டை நான் சொக்கிட்ட காணிக்கவே மாட்டேன். என் மாமியாக்காரிக்கு மட்டும் தெரிஞ்சு அவ்வளவுதான், எம்மா உருவிட்டு விட்டுருவா.
ஆமாட்டி, நானும் என் மாமியா கிட்ட அணக்கம் காணிக்க மாட்டேன்னா இந்த பிள்ளைகளுக்கு மட்டும் வாங்கி கொடுப்பேன். அதுக்கப்புறம் செல்விக்கும் வாங்கி கொடுப்பேன். அவளுக்கு மட்டும் தான் வாங்கி கொடுப்பேன். செல்விட்டு யார்கிட்ட சொல்லிடாதுன்னு சொல்லுவோம் டி.
ஏக்கா, மீதி துட்டு இருக்கும்ல, அதை வச்சு என்ன செய்வ?
எப்படி மீதி துட்டு இருக்கும்ல டி, 5000 ரூபாய் மீதியே பேங்க்ல போட்டு வைப்பேன் என் பேர்ல.
5000 ரூபாயா வட்டிக்கு விட்டுறணும். குறைஞ்ச வட்டிக்குனாலும் பரவாயில்ல, 5 பைசா வட்டிக்கு விட்டால என்னாச்சு? சேர்த்து சேர்த்து குட்டி குட்டி போட வச்சு எப்படியும் ஒரு தொகையை சேர்த்துடணும்.
ஆச்சி, முதல்ல எனக்கு தந்துட்டா நான் போயிருவேன். யாராயிட்டுனா என் மாப்பிள்ள அதுக்கும் அடிப்பாரு. சோறு வேற கொடுக்கணும் பார்த்துக்கோங்க. பக்கத்துல இருந்து சோறு வச்சு குழம்பு வச்சு கொடுத்தாதான் இந்த மனுஷன் திம்பாரு. வாரம் டி, உனக்கு தம்பி முதல்ல கொடுப்பேன். வார வாரேன். சில்லறையா கொடுக்காம 500 500 ரூபா நோட்டா கொடுத்தா கொஞ்சம் கொள்ளாம இருக்கும், வசதியா இருக்கும்.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
மக்களே, வீடியோ பார்த்துட்டு மறக்காம லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அழுத்திருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்களும் பார்த்து ரசிக்கலாம்.
அடுத்த காமெடி வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kanyakumari comedies குடும்பம்.
பை மக்களே.
பாய் மக்களே.